Hi friends, அனைவருக்குமே வணக்கம். நம்ம தமிழகத்தைச் சேர்ந்த இராணுவ வீரர் காஷ்மீர் எல்லை பகுதியில் பாதுகாப்பு படை வீரராக இருக்காரு. அங்கு நடந்த ஒரு போட்டியில மிகப்பெரிய சரித்திர சாதனையை படைச்சிருக்காரு. ஆனால் இதை பற்றி தமிழக மீடியாக்கள் என்னதான் அவங்க நியூஸ் போட்டாலும் அது ஒரு பெரிய நியூஸாக அவங்க போடலை. அதனால இந்த விஷயம் வெளில தெரியாமலே போயிடுச்சு. இந்த சரித்திர நாயகன் ராணுவ வீரருக்கு நம்ம பாஜக பிரமுகர் ஜான் ரவி அவர்கள் நேரிலே சென்று அவருக்கு வந்து பாராட்டுகளும் பரிசுகளும் மற்றும் அவருக்கு நிதி உதவியும் கொடுத்திருக்காங்க. முக்கியமா யார் அந்த சரித்திர நாயகன் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை சேர்ந்தவர் சென்னப்பா. இவரது மகன் மது. இவருடைய பேர், இந்த ராணுவ வீரருடைய பேர் வந்து மது. காஷ்மீரில் எல்லை பாதுகாப்பு படை வீரராக பணிபுரிந்து வருகிறார். கடந்த பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி காஷ்மீர் பார்முலா பகுதியில் உலக சாதனைக்காக பனி மாரத்தான் போட்டி வந்து நடந்திருக்கு. இதில் பங்கேற்ற வீரர் மது உறைபனியில் பத்து கிலோமீட்டர் தொலைவை இருபத்தி எட்டு நிமிடம் எட்டு வினாடிகளில் கடந்து சாதனை படைச்சிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த உறை பனியில பத்து கிலோமீட்டரை வந்து வெறும் இருபத்தி எட்டே நிமிஷத்துல எட்டு வினாடிகளில் கடந்து சாதனை படைச்சிருக்காரு. இந்த சாதனைக்காக அவருக்கு பதக்கங்களும் சான்றிதழ்களும் வ- வழங்கப்பட்டது. மேலும் இதில் அவர் என்ன ரெக்கார்டு பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் வேர்ல்டு ரெக்கார்டு பண்ணியிருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டபிள்யூ ஆர்சிஏ மற்றும் அஃபிஷியல் ரெக்கார்ட்ஸ் பிரேக்கர்ஸ் அப்படிங்கிற ஒரு அவார்டு வாங்கியிருக்காரு. அடுத்தது ப்ரெஸ்டீஜியஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகத்திலேயே அவர் பெயர் பெற்றிருக்காரு. அடுத்தது இன்ஜினியர் ஷார்ம் வேர்ல்டு ரெக்கார்டு உள்ளிட்ட சாதனை புத்தகங்களிலும் நம்ம தமிழகத்தைச் சேர்ந்த ராணுவ வீரர் நாயகன் மது அவர்கள் இடம்பெற்றிருக்காரு. இது மாதிரி ஒரு தரமான வரலாற்று சம்பவங்களை வரலாற்று புத்தகங்கள்ல அவர் வந்து இடம்பெற்றிருக்காரு. ஆனா தமிழகத்துல இவரை அந்த அளவுக்கு கொண்டாடினாங்களா அப்படின்னா கொண்டாடல. ஏன்னா இந்த நியூஸே பல பேருக்கு தெரியல, தெரிஞ்சாதானே கொண்டாடுவாங்க. ஆனா இந்த தகவலை அறிந்த பாஜகவை சேர்ந்த நம்ம திரு ஜான் ரவி அவர்கள் வந்து ஜான் ரவி மற்றும் அதே மாதிரி அதே பகுதியில் ராணுவ வீரராக இருக்கும் நம்ம திரு குருமூர்த்தி அவர்கள் மற்றும் ஜான் ரவி அவர்கள் மற்றும் அவங்க ஆதரவாளர்கள் எல்லாம் பாஜகவை சேர்ந்தவர்கள் எல்லாம் அங்கு சென்று அவருக்கு நிதி உதவி மற்றும் பண உதவி அஹ், எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவரை பாராட்டியிருக்காங்க. கண்டிப்பாக இது மாதிரி சாதனை புரிந்த வீரர்களை எல்லாம் நம்ம தமிழக மக்கள் பார்த்து அவர்களை கொண்டாட வேண்டும். அதற்கு மீடியாக்கள் ஒத்துழைக்க வேண்டும். முக்கியமாக இந்த வீரரை தேர்ந்தெடுத்து பாராட்டிய ஜான் ரவி அவர்களுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you friends.